வணக்கம் மக்களே, நான் ஃபியூ மந்த்துக்கு முன்னாடி தான் ஒரு மூணு பெஸ்ட்டான பேங்க் ஸ்டாக் பற்றி வீடியோ பண்ணியிருந்தேன். நூறுரூவாய்க்கு கம்மியான ப்ரைஸ்க்குள்ளே இருக்கிற மூணு பெஸ்ட்டான பேங்க் ஸ்டாக்கை பற்றியுமே சொன்னேன். நான் வீடியோவில் சொன்னது போலயே இப்போ எக்ஸாக்டாக ஒரு ஸ்டாக் இங்கே டார்கெட்டுமே அச்சீவ் ஆயிடுச்சு. அடுத்தது எந்த டார்கெட் இருக்கு அதையுமே ஷேர் பண்ணுவேன். இந்த ஸ்டாக்கையுமே நீங்கள் பை பண்ணியிருந்தீங்களா, எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு கிடைச்சிச்சு அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கே நான் எதையுமே உங்ககிட்ட எடிட் பண்ணி காமிக்கல, சும்மா அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேன் கொஞ்சமாக வெட்டுனேன் அதை அப்படியே வந்து எடிட் பண்ணியெல்லாம் இங்கே காமிக்கவே இல்லை. எல்லாமே இங்கே யூடியூப்ல அஃபிஷியலாகவே இருக்கு. நீங்களே கிராஸ் செக் பண்ற மாதிரினாலும் டைரக்டாவே கிராஸ் செக் பண்ணலாம். கீழே நான் வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தந்திருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க அந்த வீடியோ பாருங்க. ரொம்ப அதிகமான இன்ஃபர்மேஷன் அந்த வீடியோல இருந்துமே பார்க்க முடியும். இங்க நான் வெறும் ரொம்ப ஷார்ட்டா டார்கெட் அச்சீவ் ஆனதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டார்கெட் வந்து என்ன இருக்கும் அதை மட்டும் தான் சொல்லுவேன். ஓல்டு வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா இங்க நல்லா கிளியரா பார்க்க முடியும். இங்க நான் வீடியோ பண்ணியிருந்தப்ப இங்க வீடியோ டைட்டிலுமே நீங்க நல்லா கிளியரா பார்க்கலாம். Under one hundred rupees top three bank ஸ்டாக்னு சொல்லி தான் நான் இங்கே வீடியோ டைட்டிலுமே வச்சிருக்கேன். இந்த வீடியோவுமே அப்லோட் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப கிளியராக பார்க்க முடியும். இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணதுமே இங்கே thirty first October twenty twenty த்ரீக்கு தான் நான் இங்கே வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். வியூஸ்மே வந்து இங்கே ரொம்ப நல்லா அதிகமாக போயிருக்கு. அதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஒரு thanks. Video இங்கே டார்கெட் அச்சீவ் ஆன டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே செகண்ட் ஃபெப்ரவரிக்கு இங்கே வீடியோ டார்கெட் வந்து அச்சீவ் ஆயிடுச்சு. ஏன்னா நான் வந்து அப்போ வீடியோ பண்ணலை, அதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, சரியான டைம் கிடைக்கல, அதனால என்னால் வீடியோ பண்ண முடியல. இங்கே வீடியோவில் நல்லா கிளியராக இங்கே பார்த்தா தெரியும். நான் வீடியோ வேணா இங்கே நல்லா கிளியராக பாருங்க. ஓல்டு ப்ரைஸ் வந்து அப்போ சொல்லியிருந்தப்ப இங்கே நீங்கள் நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். இந்த stock the name Bank of India தான். இங்கே ஓல்டு ப்ரைஸ் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் வேணா இங்கே ஜூம் பண்ணுறேன், ஃபுல் ஸ்க்ரீன் பண்ண நல்லா கிளியராக தெரியும். நைன்டி ஃபைவ் ருபீஸில் அப்போ வந்து இருந்துச்சு. நைன்டி ஃபைவ் ருபீஸில் அப்போ இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நான் சொன்னது வீடியோவில் உங்களுக்கு டேட்டுமே நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அக்டோபர் மந்தில் தான் இந்த நைன்டி ஃபைவ் ருபீஸ் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா நம்ம டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணிட்டு அகெயின் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கரெக்ட் ஆகி திரும்பவுமே ரிவர்ஸ்ல இங்கே திரும்பவுமே நம்ம டார்கெட் ப்ரைஸ்ல வந்திருக்கு. இங்க இருக்கிற டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன்லையுமே இங்கே நல்லா கிளியரா பார்க்க முடியும். இங்கே நல்லா கிளியரா பார்த்தா நீங்க ஓல்டு வீடியோ வந்து நீங்க பார்க்கும்போது நல்லா கிளியரா தெரியும். இங்கே நான் வெறும் நான் டேரெக்டாகவே இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னை நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்றேன். இங்கே நல்லா கிளியரா பாருங்க. இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நல்லா கிளியரா பாருங்க. ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்கு. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்தது இங்கேருந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து மேலே போயிட்டு திரும்பவுமே ரீடெஸ்ட் வந்து இங்கே பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அண்ட் டார்கெட் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நானுமே இங்கே சொல்லியிருந்தேன் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டார்கெட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கீழே வந்து நம்ம பை பண்ணோம் அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நான் சேல் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். இந்த டார்கெட் ப்ரைஸ் வந்து இங்கே நல்லா கிளியராக வந்து ஞாபகம் வைங்க. நான் அப்போ வந்து லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்துக்கு முன்னாடி தான் இங்கே டார்கெட் ப்ரைஸை எக்ஸாக்டாக ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சை சொல்லியிருந்தேன். ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ங்கிற இந்த அமௌண்ட்டை இப்போ நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். இப்போ இருக்கிற இப்போ கரண்ட் சார்ட் பேட்டர்ன் பாருங்க, இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். இங்கே நான் வெறும் ஜஸ்ட் வந்து பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அதிக பேர் வந்து comment பண்ணியிருந்தீங்க, ப்ரோ இங்கே வந்து பிளாக் பேக்ரவுண்ட் இருக்கிறது அது கரெக்ட் இல்லை, அதனால white background sorry white colour background வந்து சேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தீங்க. அதனால நான் இங்கே சேஞ்ச் பண்ணியிருக்கேன். பட் சேமாக வந்து டார்கெட் வந்து இங்கே அச்சீவ் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம டார்கெட்டுமே வந்து இங்கே அச்சீவ் ஆனது ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் வந்து இங்கே டார்கெட் வந்து நம்மளுது இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. நம்ம டார்கெட் வந்து இங்கே அச்சீவ் ஆன டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து செகண்ட் ஃபெப்ரவரிக்கு நான் சொன்ன மாதிரி இங்கே நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. நான் பை பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லியிருந்தேன்ல, அதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இங்கே அக்டோபருக்கு தான் நான் இங்கே வீடியோவுமே மேக் பண்ணியிருந்தேன். ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேருந்துமே நம்ம கிளியராக பார்க்க முடியும். நம்ம இங்கேருந்து நெக்ஸ்ட் டே வந்து நம்ம பை பண்ணியிருக்கோம் AND sale பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் நம்மளது ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ங்கிற டார்கெட்டில் அச்சீவ் ஆனப்போ நம்ம டார்கெட் வந்து நம்ம சேல் பண்ணியிருக்கோம். ஒரு நியர் அபவுட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்தின் வந்து நல்லா கவனிங்க, வெறும் ஜஸ்ட் இங்கே த்ரீ மந்த்லேயே சிக்ஸ்டி த்ரீ பர்சன்ட் ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்னுமே நம்ம பார்த்துருக்கோம். இங்கே நியர் அபவுட் வந்து நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ்டி த்ரீ பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான ஒரு செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து நம்மளுக்கு இங்கே கிடைச்சிருக்கு. அது வந்து நல்லா கவனிங்க, வித்தின் ஜஸ்ட் வந்து த்ரீ மந்த்க்குள்ளேயே இந்த பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்க முடிஞ்சிருக்கு. ரொம்ப கம்மியான டைம் பீரியட்ல அதுவும் ஒரு சூப்பரான ப்ராஃபிட் ரிட்டர்ன், அதுவும் சிக்ஸ்டி த்ரீ பர்சன்ட் ரிட்டர்ன் வந்து வேற எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையுமே பார்க்க முடியாது. லைக் எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் இங்கே கிடைக்கவே கிடைக்காது. மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும் இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் இங்கே எங்கேயுமே இந்த அளவுக்கு பெட்டரான ரிட்டர்ன் வந்து பார்க்கவே முடியாது. இங்கே வெறும் just one and only equity இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். இன்ஃபேக்ட் சொல்ல போச்சுன்னா மார்க்கெட்டில் எப்பயுமே வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக தான் பார்க்க முடியும். அப்ஸாக இருக்கட்டும் இல்லை டவுன்ஸாக இருக்கட்டும். ஒரு டைம் நம்ம எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்டாக்கை பை பண்ணிட்டோம்னா பை பண்ணதுக்கு அப்புறம் டார்கெட் வரைக்கும் போய் நம்மளுக்கு எப்போ ஒரு நல்ல பெட்டரான அதுவும் செம்மையான ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இது ரொம்ப சிம்பிள் ஷார்ட்டாக சொல்லணும்னா பொறுமையாக நம்ம பேஷன்ஸோட ஹோல்டு பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்னையே இங்கே பார்க்க முடியும். இதே மாதிரி நான் எந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் இங்கே பர்சனலாக அனலைஸ் பண்ணுறேன், என்னுடைய பர்சனலான பை AND சேல்ஸ் இது போர்ட்ஃபோலியோ ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே நான் மெம்பர்ஷிப் குரூப்பில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே ஸ்டாக்ல இருக்கிற இப்போ நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் டார்கெட் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை நான் ஃபுல்லாக வந்து இங்கே நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இங்கே நல்லா கிளியராக பாருங்கள்.
இந்த இடத்துல அகெயினுமே ஒரு நல்ல சேட் பேட்டர்னை இங்கே நல்லா கிளியராக இங்கே நோட் பண்ணால் தெரியும். இங்கே அகெயின் வந்து ஒரு நல்ல பெட்டரான இங்கேருந்து ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்ததுமே இங்கே நல்லா கிளியராக இங்கே கவனிங்க. ஸ்டாக் ப்ரைஸுமே இப்பயுமே ஓரளவுக்கு தான் இங்கேருந்து டார்கெட்டுமே இங்கே மேலே போயிருக்கு. மேலே போயிட்டு அண்ட் அகெயின் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இப்போ ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் வந்து இங்கே பார்க்க முடியுது. இருந்தாலுமே இப்பயுமே ஓரளவுக்கு தான் இங்கே மேலே இருக்குது. ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் இங்கே அப் ட்ரெண்டிங்கில் தான் இங்கே இருக்குது. இப்பயுமே நம்ம கரண்ட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணோம்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் இங்கேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு seventy three percent profit return வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அகெயின் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ இங்கேருந்து ஓரளவுக்கு இங்கே மேலே தான் வந்து இங்கே போய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால இப்பயுமே பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல இங்கேருந்துமே நம்ம பை பண்ணோம்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு ஸ்டாக்ல அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு செகண்ட் டார்கெட்னு கூட சொல்லலாம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இங்கே ஃபைனான்சியல்ஸுமே நம்ம போய் பார்த்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஸ்ட்ராங் அண்ட் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து பிக் பிளேயர் கிட்ட ஸ்டாக் சாரி ஸ்டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரீட்டைலர் ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். ரீட்டைலர் கிட்ட நம்ம பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெறும் ஜஸ்ட் இங்கே சிக்ஸ் பர்சன்ட் மட்டும்தான் இங்கே ரீட்டைலர் எடுத்து பப்ளிக் கிட்ட இங்கே பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் வந்து ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு நைன்டி பர்சன்ட்க்கு மேலே ஸ்டாக்ஸ் வந்து பிக் பிளேயர் கிட்ட தான் இங்கே ஸ்டேக்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. அதனால இந்த ஸ்டாக்ஸ்லையுமே நம்ம என்ட்ரி எடுக்கிற மாதிரினா நல்லா டெஃபினட்டாகவே இங்கே எடுக்கலாம். இதுவுமே ஒரு பெட்டரான சான்ஸ் தான். அண்ட் இது மட்டும் இல்லாமல் இன்னமுமே இங்கே என்ன சொல்லுவாங்க சாரி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டை இங்கே நல்லா கிளியராக பாருங்க. இங்கே ரெவின்யூமே கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே க்ரோ ஆகிட்டு தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து எப்பயுமே ட்ரில்லிங் டுவெல் மந்த்தில் ஆல் டைம் ஹைல தான் ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே ரெவின்யூ வந்து இங்கே ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரியே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இதுவுமே இங்கே கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆகிட்டு தான் இருக்குது. இது இது சாரி இதே போல் இப்பயுமே ட்ரெல்லிங் டுவெல் மந்த்தில் சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸில் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். கோவிட் பேண்டமிக் சாரி பேண்டமிக் டைமில் இங்கே நெகட்டிவ்ல இருந்த நெட் ப்ராஃபிட்டை ஆல்மோஸ்ட் இங்கே அப்படியே டபுள் பண்ணி இந்த இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே நெட் ப்ராஃபிட்டையுமே இங்கே ஜென்ரேட் பண்ணியிருக்கிறது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட்டுமே இதுவுமே இங்கே கண்டினியூவாக இங்கேயுமே நல்லா பெட்டராக தான் இருக்குது. இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ரெவின்யூமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைல ஃபிஃப்டீன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே ரெவின்யூ இருக்குது. இதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து எவ்ரி குவார்டர் இங்கே பாருங்க ஒரு நியர் அபவுட் வந்து ஓரளவுக்கு இங்கே கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற கரண்ட்டாக இருக்கிற டிசம்பர் குவார்டரில் பாருங்க ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே அது பெட்டராகவே இருக்குது. இது கம்பேரிசன் எவ்ரி குவார்ட்டர் லாஸ்ட்டில் இருக்கிற எல்லா குவார்ட்டரோட பார்த்தாலுமே இங்கே ரொம்ப அதிகமாக தான் பார்க்க முடியுது. பேங்க்குமே இங்கே நல்லா கிளியராக தெரியுது. ஃபைனான்சியல்ஸ்லையுமே இங்கே எவ்ரி குவார்ட்டராக இருக்கட்டும் இல்லை எவ்ரி இயராக இருக்கட்டும் எல்லாமே இங்கே கண்டினியூவாக க்ரோ பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதனால் இங்கே சார்ட் பேட்டர்னுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் ப்ரைஸுமே இனிமேலுமே வந்து அப் ட்ரெண்டில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இப்பயுமே நம்ம ஸ்டாக்கை வந்து பை பண்ணோன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் சொல்யூஷனாக ஒரு நியர் அபவுட் ஒரு எக்ஸாக்டாக சொல்லும் போது ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா என்னுடைய மந்த்ரா வெறும் ஜஸ்ட் ஒரே மந்த்ரா தான், எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான். உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஒரு த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்லேயுமே இன்வெஸ்ட் பண்ணலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலில் இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கு ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். இல்லைனா நானுமே வந்து எக்ஸாக்ட்லி உங்களுக்கே தெரியும், நான் அதிகமாக வீடியோஸ் கொண்டு வரதில்ல, எனக்குமே மற்ற வேலைலாம் இருக்கும். அதெல்லாம் போக இந்த வீடியோவுமே நான் கொண்டு வரேன்னா நீங்களுமே கண்டினியூவாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நானுமே வீடியோ கொண்டு வருவேன். ஆல்ரெடி நீங்கள் இந்த ஸ்டாக்கை பை பண்ணியிருந்தீங்களா, உங்களுடைய ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து எவ்வளோ வந்துச்சு அதை comment பண்ணுங்கள். வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.